சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சினிமா பாடல்களுக்கான பதிப்புரிமையை Ilaiyaraaja தக்க வைக்கவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ நிறுவனம் சார்பில் வாதிடப்பட்டது. இசையமைத்த பாடல்களுக்கான பதிப்புரிமை தனக்கு உள்ளது என்பதால் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தன் பாடல்களை பயன்படுத்த எக்கோ ரெக்கார்டிங் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு தடை விதிக்க கோரி சென்னை ஹைகோர்ட்டில் Ilaiyaraaja வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த கோர்ட் Ilaiyaraaja இசையமைத்த பாடல்களை பயன்படுத்த ரெக்கார்டிங் நிறுவனங்களுக்கு தடை விதித்தது. இந்த தடையை நீக்க கோரி எக்கோ ரெக்கார்டிங் உள்ளிட்ட நிறுவனங்கள் மனுக்கள் தாக்கல் செய்தன. தயாரிப்பாளர்களுடன் செய்த ஒப்பந்தம் அடிப்படையில் பாடல்களை பயன்படுத்த தங்களுக்கு உரிமை உண்டு. காரணம், படங்களின் பதிப்புரிமை தயாரிப்பாளர்களிடம்தான் இருக்கிறது என்று மனுக்களில் கூறியிருந்தனர். இம்மனுக்கள் பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன், முகமது ஷஃபீக் அமர்வில் விசாரணைக்கு வந்தன. எக்கோ நிறுவனம் சார்பில் மூத்த வக்கீல் விஜய் நாராயண் வாதாடினார். இசையமைப்பதற்காக இளையராஜாவுக்கு தயாரிப்பாளரால் சம்பளம் கொடுக்கப்பட்டுவிட்டது. அதனால் அதன் உரிமை தயாரிப்பாளருக்கு சென்றுவிடும். தயாரிப்பாளர்களிடம் ஒப்பந்தம் மேற்கொண்டு நான்காயிரத்து ஐநூறு பாடல்களை எக்கோ நிறுவனம் பெற்றுள்ளது. இளையராஜாவுடன் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை. இருப்பினும் அவருக்கு ராயல்டி வழங்கப்பட்டது. பின்னர் அது நிறுத்தப்பட்டது. பாடல் வரிகளை மாற்றினால், இசையை திரித்தால் அது குறித்து கேள்வி கேட்கலாம். சமீபத்தில் தன் பாடல் திரிக்கப்பட்டதாக மஞ்சுமெல் பாய்ஸ் பட தயாரிப்பாளருக்கு Ilaiyaraaja நோட்டீஸ் அனுப்பினார். இசையமைப்பாளர் ரஹ்மான் பதிப்புரிமையை யாருக்கும் வழங்குவது இல்லை. ஆனால் பட தயாரிப்பாளர்களிடம் Ilaiyaraaja தன் உரிமையை வழங்கிவிட்டார். உரிமையை வைத்திருக்க விரும்பினால் ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும். ஒப்பந்தம் மேற்கொள்ளாத நிலையில் Ilaiyaraaja எந்த உரிமையும் கோர முடியாது என்று விஜய் நாராயண் வாதாடினார். இதையடுத்து Ilaiyaraaja தரப்பில் வாதாடுவதற்காக விசாரணையை பத்தொன்பதாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர்.